பாசப்பறவைகளின் சங்கமம் சார்பில் 1976ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர்களின் 50ஆம் ஆண்டு பொன்விழா தி.அ. ராமலிங்கம் செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் 1976ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் பாசப்பறவைகளின் சங்கமம் 50ஆம் ஆண்டு பொன்விழா இன்று கோவை அழகேசன் சாலை தி.அ. ராமலிங்கம் செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாசப்பறவைகளின் சங்க தலைவர் குப்புசாமி வரவேற்புரை வழங்கினார். தி.அ. ராமலிங்கம் செட்டியார் மேல்நிலைப்பள்ளி தலைவர் டி.வி. அங்கப்பன் தலைமை தாங்கினார். செயலாளர் ரவிச்சந்திரன் மற்றும் தலைமை ஆசிரியர் ராதாமணி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கங்கா மருத்துவமனையின் சீனியர் கன்சல்டன்ட் மற்றும் அகாடமி டைரக்டர் டாக்டர் பால வெங்கட சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மறைந்த ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து ஆசிரியர் ராஜேஸ்வரி அவர்களை சங்கத்தின் சார்பில் கௌரவித்தனர். தொடர்ந்து நண்பர்களின் கலந்துரையாடல் நிகழ்வு, குரூப் போட்டோ எடுத்தல், ஜோடிகள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் நண்பர்களின் கருத்து கேட்பு என பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றன. இறுதியில் 50வது ஆண்டு பொன் விழா முன்னிட்டு பாச பறவைகளின் சங்கமம் சார்பாக தி.ஆ. ராமலிங்கம் செட்டியார் மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் 3 லட்சம் மதிப்பீட்டில் பள்ளி சுவர்களுக்கு பெயிண்டிங் அடித்து தருவதாக உறுதி அளித்துள்ளனர். இந்நிகழ்வில் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் 250க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை அருளானந்தம், சங்கர் கணேஷ் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர்.
குப்புசாமிங்க. நான் 1975 76ஆம் ஆண்டு SSLC இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து முடித்தோம். இந்த பள்ளி வந்து கோயம்புத்தூர்லேயே ஒரு தலை சிறந்த பள்ளியா அந்த காலத்துல இருக்கு, இப்போ இருக்கு. இந்த ஸ்கூல்ல படித்ததை நாங்கள் ஒரு பெருமையை நினைக்கிறோம். 50 ஆண்டுகள் கழிச்சு நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த ஸ்கூல்ல ஒரு பொன்விழா, பாசப்பறவைகளின் சங்கமம் அப்படிங்கிற ஒரு பேர்ல நாங்கள் வந்து இங்கே ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்திக்கிறோம். அதுக்கு கங்கா மருத்துவமனையிலிருந்து டாக்டர் பாலவெங்கட் அவர்களும் எங்களுடைய செக்ரட்டரி ரவிச்சந்திர ஐயா அவர்களும் வந்து கலந்துருக்காங்க. இதை நாங்கள் ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். இப்பத்த மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக இந்த வருஷம் ஸ்கூலுக்கு வந்து கரெக்டாக அவங்களாம் வந்துட்டு டீச்சர்ஸ் சொல்றதை கேட்டுட்டு அவங்க படிச்சாலே தாராளமாக அவங்க டீச்சர்ஸுக்கு அடங்கி நடக்கணும். அதுதான் இப்போ எங்களுடைய மெயின் கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலுக்கு முதல் முதல் வந்து ஆறுசாமி ஹெட் மாஸ்டர் இருக்கும்போது எங்கள் ஸ்கூலுக்கு வந்து மேலே வந்து ஒரு ப்ரொஜெக்டர் ரூம் இருந்தது. அந்த ப்ரொஜெக்டர் ரூமுக்கு வந்து நாங்கள் வந்து சீலிங் போட்டு கொடுத்தோம். கீழே வந்து ஒரு 5 ரூமுக்கு வந்து சீலிங் போட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது இங்கே வந்து குடிநீர் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து நாங்கள் ஸ்டாண்டு ஒரு 1000 லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி அது பண்ணி கொடுத்தோம். லைப்ரரி வந்து நல்ல ஒரு சிறப்பான லைப்ரரியை நாங்கள் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி இந்த 75 76 பேட்ச் வந்து நிறைய சீர்திருத்த பணிகளை இந்த ஸ்கூலில் பண்ணியிருக்கோம். முன்னாள் மாணவர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 90 பேர் நாங்கள் இப்போ அட் பர்சன்ட் நாங்கள் வந்து 50 ஆண்டுகள் கழிச்சு 90 பேரை நாங்கள் வந்து இப்போ பிடிச்சிருக்கிறோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் கிட்ட ஒர்க் பண்ணினவங்களிலிருந்து ஒரு சாஃப்ட்வேர்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சேர்ந்த அப்துல் மஜீத் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய டாப் கிளாஸ் அப்படின்னு ஒரு குழந்தைங்க படிக்கிறதுக்கான ஒரு லேப்டாப் எல்லாம் கண்டுபிடிச்சு இருக்கிறாரு. அதுபோக பார்த்தீங்கன்னா PA to collector Mohanraj Samuel அப்படிங்கிறவர் எங்க கூட தான் படிச்சாரு. இந்த மாதிரி பல நண்பர்கள் வந்து பல உயர்ந்த பதவியிலிருந்து எங்க கூட இருந்திருக்காங்க.